முதல் முறையாக நம்ம கடுகு சேனலில் ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே களத்தில் இறங்கியிருக்கேன். நான் தான் உங்கள் பாலா. நம்ம கூட ரிவ்யூ பண்ணுறதுக்காக அண்ணன் வேறு யாரும் இல்லை, சினிமா ஓடிய வேறு லெவலில் எழுபது ஆண்டு பாரம்பரிய சங்க செயலாளர்லாம் அவர் தான் RS பா கார்த்திக் அண்ணன், பத்திரிகையாளர். அவர் வந்து ரிவ்யூக்கு வந்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட கேட்போம். இன்னைக்கு முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி நடிப்பில் வெளியே வந்திருக்கக்கூடிய முதல் பக்கம் சென்னை ஃபைல்ஸ். அதை பற்றி தானே. முதல் பக்கம் அப்படின்னு உடனே என்னடா இது முதல் பக்கம், சரி புக்கில் நிறைய பக்கம் இருக்குமோ அப்படின்னு யோசிச்சு தான் உள்ளே போனேன். பட் நீங்கள் படம் பார்த்தீங்களா?
சென்னை ஃபைல்ஸில் முதல் பக்கம் ஒரு கேஸ், முதல் தரமான ஒரு கேஸ் எடுத்திருக்கிறாங்க.
முதல் பக்கம்.
அதுதான்.
ஆமாம், ஆனால் ஃபைல்னு போட்டிருக்காங்க தவிர ஒரு காட்சியில் எந்த இடத்துலையும் ஃபைலை காட்டல.
ஆ உனக்கு ஃபைல் காட்டணும், ஃபைல்ஸை காட்டணுமா?
ஆமாம்.
ஃபைல்ஸ் தான் டயலாக்ல டைட்டில் வச்சுருக்காங்க, நல்லா தான் இருக்குது.
ஆ ஓகே. ஆ
என்ன கதை அப்படின்னா, கருவா சொல்லணுமா?
கதையெல்லாம் சொல்லாதீங்க, கதையில் இரு ஆ கருவாக சொல்லிடுங்க.
பத்தியா நீ பத்தியா நான் வளவளம் பண்ணு நீ கொல கொலங்கிற பத்தியா?
ஆமாம், ரொம்ப நீட்டாக போகக்கூடாதுல்ல, நீத்து போயிடக்கூடாதுல்ல.
கரு வேற ஒன்றும் இல்லைப்பா, ஒரு சம்பவம்.
ம்
என்ன சம்பவம்னா, சென்னையில் தொடர் கொலைகள் நடக்குது.
ஓகே.
அதை ஒரு கிரைம் எழுத்தாளரோட பையனை வச்சு போலீஸ் அவருடைய அந்த பையனோட உதவியோட அந்த கொலைகளை கண்டுபிடிக்கிறது.
ஓ, போலீஸ் கண்டுபிடிக்க முடியல,
போலீஸால் கண்டுபிடிக்க முடியல. ஒரு கிரைம் நம்ம ராஜேஷ்குமார், ராஜேந்திரகுமார் இந்த மாதிரி ஒரு கிரைம் எழுத்தாளருக்கு பையன் இருந்தால் அவங்க பல விஷயங்களை யூகித்து எழுதியிருப்பாங்கல்ல, அந்த ஜீன் இருக்கும்ல, ஓகேவா?
போலீஸாலே கண்டுபிடிக்க முடியல. ஆ ஆ ஓகே, புரியுது.
அதை வச்சு அந்த பையனை கூட வச்சுக்கிட்டு போலீஸ் கண்டுபிடிக்குது.
ஓகே.
கண்டுபிடிச்சதா இல்லையா, எந்த அளவுக்கு இவன் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கான் அவங்களுக்கு.
ம்
இதில் இவருக்கு ஒரு காதல், என்ன யார் கூட காதல் என்ன அப்படிங்கிறது அந்த படத்தோட கரு, கதை, களம் எல்லாம்.
ஓகே. சரி, நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்த படம் ஓரளவு பார்க்கலாமா அப்படின்னு தான் தோணுது.
இல்லை இல்லை பார்க்கலாம். சைக்கோ கொலையாளி ஒருத்தர், அவர் ஏன் சைக்கோவை மாதிரி கொலை பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு பெண் கிட்ட அத்துமீறுறப்போ சில அங்கே இருக்கிற மாணவர்கள் சேர்ந்து அவரை அடித்து புடைக்கிறாங்க.
ம் ரெகுலர் தமிழ் படத்தில் வரதே தான், வர சீனை தான் வச்சுருக்காங்க.
அதனால் வர்ற வர சீன் தான் அவருக்கு மூஞ்சில நீங்கா வடு ஒன்று வந்துடுது முகத்தில்.
வடுவாயிடுச்சு.
அதனால் அவர் ஒரு ஒருத்தன் உடம்புலையும் வடு ஏற்படுத்தி காலி பண்ண நினைக்கிறார்.
தயாரிப்பாளராக இருப்பார், கரெக்டா?
அவர் தான் தயாரிப்பாளர் மஞ்சுநாத்.
ஆ அப்படி வாங்க. அதுதான் நீங்கள் வடுவை போட்டு வச்சிருக்கிறாரு படத்தில்.
மஞ்சுநாத் இல்லை, மகேஸ்வர், மகேஷ்
ஓகே. இரநூத்தி ஐம்பத்தெட்டு நாள் உக்காஞ்சி எடிட் பண்ணாரு அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
மகேஷ் தாஸ்.
அவரே சொன்னார் அப்படின்னு தயாரிப்பாளர்
யாரு அவர் அந்த விழாவில் சொன்னார், இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டோ ஆடியோ ரிலீஸ்லேயோ சொன்னார், இரநூத்தி நாற்பது சொச்ச நாள் ரிவ்யூ பண்ணுறதுக்கு, இது எடிட் பண்ணுறதுக்கு இதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை.
எடிட் பண்ணது
அவர் அப்படி இரநூத்தி நாற்பது நாள் எடிட் பண்ணியிருந்தாருன்னா சில திராவையான சீனெல்லாம் மிஸ் பண்ணியிருப்பார், மிஸ் பண்ணியிருக்கக்கூடாது.
இல்லை. அவர் ரொம்ப நாள் அதை பார்த்துருந்தாருன்னா இந்த படத்தை சரி வேற மாதிரி அதை எடுக்கலாமா ட்ரை பண்ணியிருப்பாரோ.
ஏன் படத்தில் அவர் அதையெல்லாம் விட்டுட்டு ஒழுங்காக அந்த நடிப்பில் இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி இந்த படத்தை எடிட்டர் கையில் ஒழுங்காக கொடுத்துருந்தா தேவையில்லாத சீனை அழகாக அவரே தூக்கியிருப்பார்.
ம் ஆ
தேவையில்லாத சீனை இதில் நமக்கு தோணுது என்ன தெரியுங்களா, தம்பிராமையா போலீஸ் இன்ஸ்பெக்டர், அவர் பொண்ணை ஒரு காரில் கடத்துவாங்க.
நிறைய நிறைய இடம். ஐயோ, அடிக்கடி அவர் அவர் சொல்லாதீங்க, இந்த படத்துல சிவாஜி செத்துட்டாரு விஜய் சேதுபதி சொல்லுவார், அந்த மாதிரி இருந்தது. நடு நடுவில் சிவாஜி மாதிரிலாம் வந்து போனாரு.
தம்பிராமையா நம்ம மாதிரி விமர்சகர்களோட கருத்தை கேட்டு கொஞ்ச நாள் அந்த மாதிரி ஓவர் ஆக்டிங் பண்ணுறதை நிறுத்தி வச்சுருந்தாரு.
ம் இந்த இந்த படத்துல ஓவர் ஆக்டிங் தானே,
இந்த படத்தில் அது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ஓவரால் ஆக்டிங்காக பண்ணிட்டாரு.
ஓவரா ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே.
ஆமாம், அந்த கதை அந்த மேட்ரு என்னென்னா, இவர் எடிட் பண்ணதான் சொன்னீங்களே, அந்த சீனை கட் பண்ணிருக்கணும்.
ம் ஆமா.
ஒரு காரை செக் பண்ணுறாங்க போலீஸ், ஃப்ரண்ட் டோரை கூட திறக்கலைங்க, கண்ணாடி லைட்டாக இறக்கி விட்டு அனுப்பிடுவாங்களா செக் பண்ணுறப்போ.
ஓ நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி அதான் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பண்ணுவாங்களா அந்த மாதிரி போல இருக்குது.
அதான் சந்தேகப்பட்டு செக் பண்ணுறாங்க, எல்லா காரியம் விட்டுறாங்க.
அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வரலன்னு நினைக்கிறேன்.
இப்பெல்லாம் ஏங்க நீங்கள் வேற, இப்போ இந்த பாண்டிச்சேரி போயிட்டு வந்தால் நம்மளை படுத்துகிற பாட்டு இருக்கு பாருங்க.
ஆமா ஆமா, ஜட்டி வரையும் அவுத்து பார்க்கறது தானே.
நீங்கள் வேற அந்த மாதிரி இருக்கப்போ இந்த சீனை கட் பண்ணியிருக்கணும்.
ம்.
இன்னொரு சீன் ஒன்று இருக்குது இந்த படத்தில், இந்த குறை இருக்கிற மாதிரி ஒரு நிறை எனக்கு தெரிஞ்சுது.
என்ன நிறை?
அழகாக ஒரு டைலாக் வருங்க, சட்டத்தை ஏற்றினவனும் நம்மளை மாதிரி சாமானியன் தான், மனிதன் தான், மனிதன் தான்.
ம். ஆமா, சாமானியன் தான் அம்பேத்கர்.
ஆமாம், அவர் வந்து ஏதோ சட்டத்தில் சில ஓட்டைகள் உடைசல்கள் இருக்கலாம், அதை இன்னைக்கு காலத்துக்கு ஏற்ற மாதிரி நாம தான் அதுக்கேற்ற தண்டனையை கொடுக்கணும் எல்லாருக்கும் அப்படின்னு ஒரு டைலாக் ஒன்று வரும்.
ம். நாம ஏத்த சட்டத்தை மீறி தண்டனை கொடுக்கணும்னு வெற்றி சொல்லியிருக்காரு.
சட்டத்தை மீறினா நம்ம ஊரில் இருக்க சட்டம் வந்துங்க என்ன கேட்டால் அது சரியில்லைன்னு தான் சொல்லுவோம். என்ன அப்படின்னா, நம்ம சுதந்திர போராட்ட காலத்தில் ஏற்றின சட்டத்தை அப்படியே வச்சுருக்கோம், அதை அடிக்கடி ரினியூவல் பண்ணணும், இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும்.
ஓகே. இன்னமும்
அம்பேத்கரை கொண்டாடுங்க வேணான்னு சொல்லல, ஆனால் அவர் ஏற்ற சட்டத்தில் திருத்தம் அடித்தல் திருத்தல் கூடாதுங்கிறது இந்த காலத்துக்கு ஒத்து வராது.
இல்லை, அடித்தல் திருத்தல் கூடாதுன்னு சொல்ல வரல, இன்னும் எக்ஸ்ட்ரா அந்த இதை மாற்றி.
ஆமாம் சார், அன்னைக்கு சைபர் கிரைம்லாம் கிடையாது, இன்னைக்கு எல்லாம் இருக்குது.
ஆமாம், எல்லாம் வந்துச்சு, ஈடி ஈடிலாம் வந்துருச்சு,
சைபராக நமக்கு தெரிகிறவன்லாம் கிரைம் பண்ணுறான்.
க்ரைம் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
அப்போ நமக்கு வந்து இது வந்து பண்ண முடியாது.
சரி சரி, பெருசாக போயிட்டு இருக்குது, சீக்கிரமாக நம்ம கருத்தை சொல்லிடுவோம்.
என்ன இந்த படம்னா சென்னை ஃபைல்ஸ் முதல் பக்கம் ஒரு முறை பார்க்கலாம்.
ம்.
ஆனால் கடைசி வரைக்கும் இருந்து பார்த்தீங்கன்னா தான் அந்த கடைசி பக்கத்தில் இருக்கிற அந்த டேஸ்ட் தெரியும்.
ட்விஸ்ட்டு.
ட்விஸ்ட்டு ஏன் கொள்றாரு, என்ன ஏது, வெற்றி என்ன பண்ணியிருக்கான்னு.
ம்.
ஆனால் வெற்றி இன்னும் கொஞ்சம் நடிச்சிருக்கலாம் நல்லா, தம்பி ராமையா இன்னும் கொஞ்சம் கம்மியாக நடிச்சிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் இல்லை நிறையவே கம்மி பண்ணியிருக்கலாம்.
நடிச்சிருக்கலாம், கம்மி பண்ணியிருக்கலாம், நிறைய கம்மி பண்ணியிருக்கலாம்.
மற்றபடி மஞ்சுநாத் ஹீரோயினாக வராங்க, அழகு பதுமையாக வராங்க.
ஆமாம், அவங்க இஸ்பட் ராஜுவும் இஸ்பட் ராணியும் அந்த படத்தில் வந்தாங்கல்ல, கண்ணம்மா உன்னை, அந்த அம்மாவுக்கு வேலையே இல்லையே இந்த படத்தில், சும்மா ஹீரோயின் வந்து போட்டோம்.
ஆ அவங்க அது சும்மா ரெண்டு சீன் வராங்க. இவர் இவர் ஊர்லேருந்து வராரு, இவங்க அப்பாவை பற்றி சொல்கிறத தொடராக அவங்க தான் எழுதுறாங்க.
ஓகே ஓகே.
கிங்ஸ்லி கிங்ஸ்லி வராரு, காசு கொடுக்கலையா என்னன்னு தெரியல, கிளம்பி போயிடுறாரு.
ஆமாம், காமெடியன் கிங்ஸ்லி பாதியிலே கிளம்பிட்டாரு.
ஆமாம், நீங்கள் சொன்னீங்களே மகேஷ் தாஸ், மகேஸ்வரன் தேவதாஸ் அவர் தான் ப்ரொடியூசரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உண்மையாக ஒரு நல்ல முயற்சி, ஆனால் தனக்கு முக்கியத்துவம் இருக்கணும்னு சொல்லி கொஞ்சம் ஓவராக
ஓ, அதனால தான் டிஷர்ட்டை போட்டு பல்க் அப்படி காமிச்சிட்டே இருந்தார் உடம்ப.
அதை கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
ஓகே. ம்.
அனீஷ் அஷ்ரஃப் அவர் தான் டைரக்டரு.
ஆமாம், அவர் அனீஸ் அஷ்ரப் வந்து முருகதாஸோடைய அசிஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன்.
அவர் வந்து கதையாக அப்படிதான் சொன்னாங்க, அது என்னன்னு தெரியல.
ஆமாம்,
முருகதாஸோட தச்சு சில இடங்கள்ல இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்திருக்கலாம்.
பட் இருந்தாலும் டச்சு முருகதாஸ் லேட்டஸ்ட்டாக எடுப்பார், நீங்கள் ஓல்டாக போயிட்டீங்க. இன்னும் கொஞ்சம் அடுத்த படத்தில் லேட்டஸ்ட்டாக தடவி எடுங்க.
ஏஜேஆர் அவருடைய மியூசிக்கு, அரவிந்தோட டிஓபி, விஷாலோட எடிட்டிங் எல்லாமே பெருசாக குறை சொல்கிற அளவுக்கு இல்லை.
ம் ம். இல்லை, முதல் பக்கம்.
அதே மாதிரி அதே நேரம் பெருசாக புகழ்கிற அளவுக்கும் இல்லை.
ஆமாங்க,
முதல் பக்கம் கடைசி பக்கம் வரைக்கும் பார்க்க முடியுமா அப்படின்றத பாருங்கள்.
உக்காஞ்சி. ஆமாம்,
ஆனால் கடைசி வரை பக்கம் வரைக்கும் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு
நடு பக்கம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக கிடைக்கும்,
நடுப்பக்கம் இல்லைப்பா, கடைசி பக்கம் தான் இன்ட்ரெஸ்ட்டு.
கடைசி பக்கமும் இன்ட்ரெஸ்டாக கிடைக்கும்.
நீ என்னையா நீ வார எதிரே நடத்துகிற ரிவ்யூவில்.
<laughs>
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.